ஹிட்டாச்சி ஹிட்டாச்சி ஏசி சத்யால வாங்குவோம் ராசி.
உங்கள் சத்யாவின் குழு குழு ஏசி ஆஃபரில் ரூபாய் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் மட்டும் கொடுத்து ஒரு டன் ஹிட்டாச்சி இன்வெர்டர் ஏசியை வாங்கிச் செல்லுங்கள்.
உங்கள் சத்யா.
kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்ன நியூஸ் அப்டேட் பார்க்க போறோம் அப்படின்னா STR அவர்களை பத்தி தான் இந்த வீடியோல பேச போறேன். STR அவர்கள் லாஸ்டா என்ன படம் நடிச்சாரு அப்படின்னா ட்ரிபிள் ஏ அப்படின்ற ஒரு படம் நடிச்சாரு. அன்பானவன் அசராதவன் அடங்காதவன் அப்படின்னு சொல்லிட்டு அது சரியா போல. அந்த படத்துக்காக ஏகப்பட்ட பிரச்சனைகள் அவர் சந்திச்சாரு. இதுக்கப்புறம் ஒரு tamil சினிமால நடிக்கவே கூடாது அப்படின்ற பெரிய பெரிய ப்ராப்ளம்ஸ்லாம் அவர் சந்திச்சு இப்போ பயங்கர கெத்தா தான் வலம் வந்துட்டு இருக்காரு tamil சினிமால. சோ இப்போ என்ன படத்துல நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னா செக்கச்ச வந்த வானம் அப்படின்ற படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. சோ அந்த படத்துக்கான ஷூட்டிங் தான் போயிட்டு இருந்தது. இப்போ tamil சினிமால தான் மார்ச் பதினாறாம் தேதியிலிருந்து எந்த ஒரு படத்துக்கான ஷூட்டிங் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க இல்லையா, அதனால இப்போ பயங்கர ரெஸ்ட்ல இருக்காரு. அப்பப்போ தனியார் தொலைக்காட்சி நடக்கக்கூடிய நிகழ்ச்சியெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணி அங்க ஏதாவது ட்ரெண்டிங்கான விஷயம்லாம் பண்ணி வேற லெவல் பண்ணிருக்காரு STR அவர்கள். செக்கச்ச வந்த வானத்துக்கு அப்புறம் சிம்பு அவர்கள் யார் கூட கமிட் ஆகி அடுத்து என்ன படம் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள்லாம் இருந்தபோது நடுவுல சிம்பு அவர்கள் வந்துட்டு நிறைய அவதாரங்கள்லாம் எடுத்தாரு. சக்கப்போடு போடு ராஜா சந்தானம் அவருடைய படத்துக்கு மியூசிக் டைரக்டரா tamil இண்டஸ்ட்ரியில அறிமுகமானாரு. இதனை தொடர்ந்து ஓவியா நடிக்க இருக்க நைன்டி எம்எல் பிலிமுக்கும் மியூசிக் டைரக்டரா அவர் தான் கமிட் ஆயிருக்காரு. திடீர்னு இன்னைக்கு ஒரு செல்ஃபி ரிலீஸ் ஆயிருந்தது. யாரு கூட அந்த செல்ஃபி எடுத்திருந்தாரு அப்படின்னா ரத்ன சிவா கூட அந்த செல்ஃபி எடுத்திருந்தாரு. ரத்ன சிவா யாரு அப்படின்னா விஜய் சேதுபதியை வச்சு ரெக்க அப்படின்ற படம் எடுத்தவர் தான் ரத்ன சிவா அவர்கள். அவர் கூட செல்ஃபி போஸ்ட் பண்ணி என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, சோ அடுத்ததா நான் வந்து ரத்ன சிவா கூட தான் கமிட் ஆகி அடுத்து ஒரு படம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த விஷயம் தான் இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவிட்டு இருக்கு. சிம்பு வித் ரத்ன சிவா காம்பினேஷன்ல ஒரு பிலிம் வரப்போது அது முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் பிலிமா தான் இருக்கும்னு எதிர்பார்க்கப்பட்டு இருக்கு. Because ஏன்னா விஜய் சேதுபதி அவர்கள் வச்சு ரெக்க அப்படின்னு சொல்லிட்டு செம்மையான ஒரு ஆக்ஷன் பிலிம் கொடுத்திருந்தாரு. அப்போ STR அவர்கள் ஆக்ஷன் பிலிம் பண்ணாங்கன்னா வேற லெவல் இருக்கும், பேக் STR அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே கண்டிப்பா சொல்லலாம். இதனை தாண்டி இந்த படத்துல யார் யாரெல்லாம் ஒர்க் பண்ண போறாங்க, அபிஷியல் அப்டேட் அப்பா சும்மா ஒரு செல்ஃபியை பார்த்து போய்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு நீங்க கேட்கலாம். நிச்சயமா ப்ரொடக்ஷன் டீம்ல இருந்து ஒரு அபிஷியல் அப்டேட் தான் நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி அபிஷியல் அப்டேட் வந்தோடனே யார் யாரெல்லாம் அந்த படத்துல ஒர்க் பண்ண போறாங்க அப்படின்ற அப்டேட் அடுத்தடுத்த வீடியோல உங்களுக்கு நான் போஸ்ட் பண்றேன். இதனை தொடர்ந்து நெக்ஸ்ட் நியூஸ் அப்டேட் என்ன அப்படின்னா, கட்டிப்புடி வைத்தியத்துக்கு யார் பிரபலமா இருந்தாங்க அப்படின்னா நம்மளுடைய உலக நாயகன் kamal haasan அவர்கள் பிரபலமா இருந்தாரு. அவரை மிஞ்சி ஒருத்தர் வந்தாரு, யாரு அப்படின்னா பிக் பாஸ்ல ஸ்நேகன் அவர்கள். சோ இப்போ கவிஞர் ஸ்நேகன் அவர்கள் அடுத்ததா என்ன படம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா பனங்காட்டு நரி அப்படின்ற படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. சோ இந்த படத்தை யார் இயக்குனாரு அப்படின்னா யமுனா படத்தை இயக்குன கணேஷ் பாபு அவர்கள் தான் இந்த படத்தை இயக்குறாரு. மேலும் இந்த படத்தை யாரு தயாரிக்கிறாங்க அப்படின்னா ஸ்ரீ விஷ்ணு கிரியேஷன்ஸ் கம்பெனி தான் இந்த படத்தை தயாரிக்கிறாங்க. சோ இந்த படத்துல ஸ்நேகனுக்கு ஜோடியா யாரை பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா பிக் பாஸ் ஓவியா அவர்கள்ட்ட தான் பேசிட்டு இருக்காங்களா. சோ கிட்டத்தட்ட அவங்க ஒன்லைன் ஸ்டோரி கேட்டு ரொம்ப பிடிச்சி போச்சான். இப்போ ஃபுல் ஸ்டோரியை கேட்டுட்டு இருக்காங்களா. சோ ஃபுல் ஸ்டோரி கேட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஓவியாட்ட இருந்து என்ன ரெஸ்பான்ஸ் வருது அப்படின்றது தெரியும். மேலும் ஓவியா அவர்கள் இந்த படத்துல கமிட் ஆயிட்டாங்க அப்படின்னா ப்ரொடக்ஷன் கம்பெனியான Sri Vishnu creations official update பண்ணுவாங்க. மேலும் இதுல ரொம்ப குறிப்பிடுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா மலேசியால கடந்த பிப்ரவரி மாதம் இந்த படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணாங்க. சோ அந்த ஃபர்ஸ்ட் லுக் யார் ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா ஓவியா அவர்கள் தான் ரிலீஸ் பண்ணாங்க. சோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் ஓவியா அவர்கள் இந்த படத்துல கமிட் ஆறாங்களா இல்லையா அப்படின்றது.